இந்த பித்தப்பை கல், சிறுநீரக கல், இதெல்லாம் வந்து வயிற்று புண்ணு, இதெல்லாம் சும்மா ஒன்றுமே கிடையாது. வயிற்றுல புண்ணு எங்கே போயிருக்கு? உமிழ்நீர் உலகத்திலே தலை சிறந்த மருந்து உமிழ்நீர். இந்த உமிழ்நீர் தன்னைத்தானே சரி பண்ணிடும். வயிற்றுல புண்ணும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. புரிஞ்சிச்சா? இதுவும் இல்லை. அடுத்தது கண் எரிச்சல், இது இயல்பாக வரும். எண்ணெய் தேய்ச்சி குளித்து நல்லா தூங்கினாலே சரியாயிடும். அதுவும் முடிஞ்சு போச்சு. பித்தப்பை கல் நல்லா புரிஞ்சுங்க. பித்தப்பையே கிட்னிவையே எல்லாத்துலேயும் கல் இருக்குதும்மா. அது எல்லாமே கரையிற கல். இங்கே கரையாத கல்லுக்கு தான் பயப்படணும். கருங்கல் கரையாது, செங்கல் கரையாது, வெங்கச்சாங்கல் கரையாது, ஆலோப்புலா கல் கரையாது. ஆனால் நம்ம உடம்புல என்ன கல்? உப்பு கல். என்ன கல் இருக்குதா? உப்பு கல். அந்த உப்பு படிஞ்சிருக்கு, அவ்வளோதான். அந்த உப்பு கல்லை எளிமையான முறையில் கரைஞ்சிரும். எதனால்? ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். அதை போய் அறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றுமே இல்லைங்க. பைப்பில் உப்பு உப்பு கட்டுதா இல்லையா? சொம்பில் உப்பு கட்டுதா இல்லையா? அப்போ எலுமிச்சம்பழம் போட்டு புளி போட்டு விளக்குனா சுத்தமாகதா இல்லையா? அதனால தான் அந்த காலத்தில் எப்பவுமே எலுமிச்சம்பழம் டெய்லி ரசம் வச்சு சாப்பிட்டது. எதுக்காக? நம்மளை அறியாமல் ஏதாவது உடம்புல டஸ்ட்டு குப்பை அழுக்கு இருந்தால் கூட நீ கடைசியாக சாப்பிட்ற ரசம் என்ன பண்ணும்? அதை பூரா சுத்தம் பண்ணிவிடும். இப்போ யாருமே புளி சாப்பிட்றதே இல்லை, புளியா மரமே இல்லை ரோட்டில், எல்லாத்தையும் வெட்டி நிரப்பிட்டாங்க. புரிஞ்சா? ஸோ அதனால் தினம் ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பிட்டாலே பித்தப்பை கல், சிறுநீரக கல் எல்லாமே உடைச்சி சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. எனவே தான் இது ராஜக்கனி அமுதக்கனின்னு சொன்னாங்க. நமது முன்னோர்கள் சித்தர்களால் சொல்லப்பட்ட அருப்பெரும் மருந்தாக எலுமிச்சம்பழம் விளங்குகிறது. எனவே தான் கோயிலில் எல்லா இடத்துலையும் எலுமிச்சம்பழத்தை வச்சு வணங்குறது. வீட்டுக்கு வீடு எலுமிச்சம்பழம் வைக்கிறதுக்கான காரணமே அதுதான். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம், எலுமிச்சம்பழம் சாப்பிடுங்க, சரியாயிடும். ஒரு இரநூறு மில்லி தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டு உப்பு கல் போட்டு குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட பித்தப்பை கல், சிறுநீர் கல் எதுவாக இருந்தாலும் வலி இருந்தால் உடனே நிற்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி சர்க்கரை நோயின்னு ஒன்று இல்லை. எந்த சித்தர்களும் சர்க்கரை நோயை ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த முன்னோர்களும் சர்க்கரை நோயை ஏற்றுக்கொள்ளவில்லை. சர்க்கரை நோயின்னு ஒன்று கிடையவே கிடையாது. இன்னும் பொதுவாக சொன்னால் சர்க்கரைங்கிறது மருந்து, உணவே மருந்து. அப்போ ஆறு சுவைகள் இருக்குது. இந்த ஆறு சுவையில் பிரதானமானது என்ன? இனிப்பு தானே. ஆறு சுவையை எழுதுகன்னு சொன்னால் என்னென்னு எழுதுவீங்க? இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், உப்பு, துவர்ப்பு தான் எழுதுகிறோம். அப்போ குழந்தை பிறந்த உடனே நாக்கில் என்ன ஊற்றுறோம்? தேன், சர்க்கரை தண்ணி. திருப்பதியில் என்ன கொடுக்குறோம்? லட்டு. பஞ்ச பழனியில் என்ன? பஞ்சாமிர்தம். எல்லா கோயில்லையும் என்ன கொடுக்குறான்? இனிப்பு தான் கொடுக்குறான். வீட்டில் விருந்து முதல்ல இலையில என்ன வைக்கணும்? இனிப்பு தான் வைக்கிறோம். ஆக இனிப்பு தான் பிரதானமான மருந்து. அதனால் இனிப்பை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம்.